Hello viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து நம்ம நுரையீரல் மிளகு வறுவல் காரசாரமாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நுரையீரலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மேலே ஒரு பாலித்தீன் மாதிரி ஒரு லேயர் இருக்கும், அதை உரித்து எடுத்துட்டு கட் பண்ணி இப்போ நான் வேக விடுறேன். மஞ்சத்தூள் போட்டு வேக விடுறேன். வேக விடுறேன்னாக்கா அதை வந்து கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க வச்சு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எல்லாம் வெளியில் வரும். வந்ததுக்கு பின்னாடி நம்ம அந்த நுரையீரலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த தண்ணியை சிங்கில் கொட்டிடலாம். இது நான் செய்கிறது அப்படி. எனக்கு வந்து அந்த தண்ணியோடு செய்கிறது பிடிக்கிறதில்ல. உள்ளே அந்த கறி கறிக்கடைக்காரங்க தண்ணியை விட்டு ரொப்பி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி என்ன தண்ணி அதோ அது ஒரு மாதிரி கவுச்சி அடிக்கும். அதுக்காகவே நான் இந்த மாதிரி இந்த மெத்தடில் இதை வேக வச்சு இந்த தண்ணி அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் கொஞ்சம் வெளியில் வர்ற தண்ணியை சிங்கில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் புதுசாக தண்ணி விட்டு வேக விடுவேன். அது நான் செய்கிறேன். உங்களுக்கு வந்து அது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே அந்த தண்ணி அந்த நுரையீரலேருந்து வர்ற தண்ணியிலே வேக வச்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். இது உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியல. இது நான் செய்கிற முறை அதை செஞ்சேன். இப்போ இது வந்து தண்ணியை விட்டு உப்பு போட்டு கொஞ்சம் போட்டுட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். இது வந்து டைரெக்டாக வெந்தாலே அவ்வளோவா வேகாது, ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால நம்ம வந்து குக்கரில் வேக வச்சுக்கிறது நல்லது. குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ அதை இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு சோம்பு, இது ரெண்டையும் கலந்து ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அது நல்லா வெடித்தது ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் கீறி அதோட போட்டுடலாம். வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் இதோட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான், ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். நான் இது பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ஒரு வெங்காயம் கூட போடலாம். ரொம்ப ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ அது வந்து வேகுது. நல்லா வதக்கிட்டு இதை வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து மட்டனுக்கெல்லாம் நான் கருவேப்பிலை யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த நுரையீரலுக்கு மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். போட்டுட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அதையும் கட் பண்ணி அதோட போட்டுடலாம். சின்ன சின்ன தக்காளியாக இருந்ததுனால ரெண்டு, நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போடுங்க போதும். அதை கட் பண்ணிவிட்டு அதையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பூண்டு பூண்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இடித்த பூண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, இடித்த இஞ்சி. இது நான் பேஸ்ட்டு போடல, இடித்தது பூண்டும் இஞ்சியும் ஒரு ஸ்பூன் இஞ்சி, ரெண்டு ஸ்பூனு பூண்டு போட்டு அதையும் வதக்கலாம். இது வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா.
இது வந்து மட்டன் மட்டன் மசாலா, அது ஒரு அரை ஸ்பூன். மீட் மசாலான்னு கிடைக்கும், அது வாங்கி நம்ம ரெடிமேடில் அது வாங்கி அதில் ஒரு அரை ஸ்பூனு. கொத்தமல்லி பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. ஏற்கனவே ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு வேக விட்டு தண்ணியை ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் இது எவ்வளோ மஞ்சத்தூள் போட்டாலும் கருப்பாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் ஏன் கம்மியாக போடுறேன்னா நம்ம மிளகுத்தூள் தான் இப்போ இதுக்கு அதிகமாக சேர்க்கணும். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் நல்லா பெரிய ஸ்பூன் இது, இதில் ஒரு ஸ்பூனு. மிளகு அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், எல்லாம் காரத்துக்கு நிறையவே போட்டிருக்கோம். இப்போ வேக வச்சுருக்க அந்த நுரையீரலை இதில் சேர்த்துடலாம் இந்த தாளிப்பில். நீங்கள் தாளித்து கூட நீங்கள் வேக வச்சு தண்ணி இருத்துட்டு தாளிச்சும் வேக வைக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி செஞ்சால் ரொம்பவே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு உப்பு சரியாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள அந்த பெல்லை தட்டிடுங்க. ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், ஆனால் யாருமே அதை வந்து செய்யறதில்லை. பிடிச்சிருந்தா ஷேர் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியோடு அது வேகட்டும். நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரும். கொஞ்சம் அப்போ வரும்போது கொஞ்சம் அந்த பூண்டு, இடித்த பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ போடுங்க அதில். அது போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கணும். போட்டு அதை மூடிடுங்க. மூடி சிம்மில் வச்சுருங்க, அப்படியே விட்டுருங்க. அது பாருங்கள், தண்ணி எல்லாமே சுண்டி வத்திருச்சு. நம்ம இந்த லெவலில் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியை சுண்ட வச்சுட்டு நல்லா வறுவலாக எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம இதுவுமே நம்மளோட இஷ்டம்தான். இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே சரியாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. நான் அஞ்சாறு விசில் விட்டுட்டேன், அதனால் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இது ரசஞ்சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், நம்ம புளியோதரைக்கெலாம் வெளியில் எடுத்து கட்டிட்டு போகிறப்ப இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய் தொட்டுக்க எடுத்துகிட்டு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸு, லெமன் லெமன் ரைஸு, தக்காளி சாதம், அந்த மாதிரி இருக்கலாம் ஐட்டத்துக்கெலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செஞ்சு எடுத்துகிட்டு போனால் அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன்.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ டேஸ்டியான ஒரு ஒரு சூப்பரான ஒரு நுரையீரல் வறுவல் ரெடி. இது வரைக்கும் என்னோடய சேனல் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நல்ல ரெசிபியோட வரேன். பாய்.